Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ரொம்பவுமே ஒரு வெயிட்லெஸ்ஸான கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். சாரீ பற்றி நம்ம நிறையா வீடியோ போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோக்கு நான் உங்களுக்காக ஒரு சிக்ஸ் சாரீஸ் கொண்டு வந்திருப்பேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாரீ நம்பர் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். மஸ்டர்ட் எல்லோவில் பிங்க்கு, ப்ளூ. உங்களுக்கு தெரியும், கார்டன் சாரீஸ் அப்படின்னாலே மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ரன்னிங் டிசைன் சாரீஸ் தான். ஸோ நமக்கு வந்து முந்தி டிசைன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்புறம் இது வந்து ஒரு வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் கலெக்ஷன் தான். இந்த சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் மட்டும்தான் இருக்கும். முந்தியில் டிசைன் வராது, ப்ளவுஸ் வராது, சாரீ மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸ் ஆர் கலம்கரி ப்ளவுஸ் ஏதாவது ஒன்று வியர் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு லைட் வெயிட்டான சாரீ. கார்டன் சாரீஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான். ஒவ்வொரு கலர்ஸுமே ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் தான் நான் கொண்டு வந்திருப்பேன். Yellow, red, then green colour இந்த மாதிரியெல்லாம். ஸோ ரொம்ப ஒரு அழகான கலர்ஸில் இருக்குது சாரீ. சாரியோட ப்ரைஸுமே உங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஃபெமிலியரான ப்ரைஸ் தான், ஃபோர் எயிட்டி. ஃபோர் எயிட்டிக்கு நான் இந்த சாரீ கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவுமே ஒரு premium quality sarees collection. Saree பொறுத்தவரையிலும் நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது டக்குன்னு வெளியில் போகணும் அப்படிங்கும்போதும் நீங்கள் அதை அழகாக சூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பர்பஸ்க்கும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். டூ இன் ஒன் பர்பஸ் இந்த சாரீஸ் கலெக்ஷன். வெளியில் போகிறதுக்கும் நல்ல ஒரு அடாப்டான சாரீஸ் கலெக்ஷன். வீட்டில் நீங்கள் ரஃப் யூஸ்க்கும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான கலர்ஸில் நான் கொண்டு வந்திருக்கேன். So dark navy blue colour, then green colour, then onion pink, dark onion pink colour. Then next இது வந்து பார்த்திங்க அப்படின்னா red with maroon shade, double கலரில் வரும். இதுவுமே ஒரு நேவி ப்ளூ கலர் தான். Then mustard yellow colour. So இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு அனுப்பி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஜிபேயில் நீங்கள் அமௌண்ட் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா த்ரீ டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும் சாரி. ரொம்பவுமே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான். உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. டெய்லி என்னோட அப்டேட்ஸை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங்.